Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் அடுத்த வேட்பாளர் தொடர்பில் குழப்ப நிலை நீடிக்கிறது. இந்நிலையில் சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாதுரியமாக காய் நகர்த்தலை முன்னெடுத்து வருவதாக அரசியல் மட்ட தகவல் தெரிவிக்கின்றன. முதற்கட்டமாக தென்னிலங்கை மக்களை இலக்கு வைத்து பிரசார கூட்டங்களை ஆரம்பிக்க ரணில் திட்டமிட்டுள்ளார். அதற்கமைய மாத்தறையில் பொதுக்கூட்டம் ஒன்றை நடாத்துவதற்கு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த பொதுக்கூட்டத்தை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்க உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ள பேரணிகளில் இது முதலாவது பேரணி என தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட அரசியல் தலைவர்கள் குழுவில் இந்த மக்கள் பேரணியை ஏற்பாடு செய்யும் பொறுப்பு அமைச்சர் காஞ்சன விஜயசேகர உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இலங்கையின் முழு அரசு சேவைக்கும் ஜனாதிபதி சில கொடுப்பனவுகளை வழங்கினார் என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் மீது பல்வேறு கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் சூழலில் இலங்கையில் தாதியர் சேவைக்கு எதிராக அவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படாமை மிகுந்த மரியாதையுடனும் மகிழ்ச்சியுடனும் உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று யாழ் பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீவக அமைப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்டவரிடம் யாழ் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது மின்னல் தாக்கி தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை ஐந்து முப்பது அளவில் இடம்பெற்றுள்ளது. எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தில் புகையை வெளியேற்றும் எரிவாயு குழாய் மீதே மின்னல் தாக்கியுள்ளது. தற்போது வரை தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக சுத்திகரிப்பு நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மின்னல் தாக்கம் காரணமாக எவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு முழுமையாக மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்யும் காலத்தை நீடிக்க கோரும் அசாதாரண வர்த்தமானி அறிவித்தலுக்கு நாடாளுமன்ற மேற்பார்வை குழு தடை விதித்துள்ளது. திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இன்மையே இதற்கான காரணம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கும் வர்த்தமானி அறிவித்தலை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீடிப்பது குறித்து பரிசீலிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் பொது நிதிக்கான குழு கடந்த வாரம் கூடிய போது ஒப்புதல் வழங்கும் செயல்முறையை ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டது. இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு முழுமையாக மின்சார வாகன அனுமதிகளை வழங்குவதில் சம்பந்தப்பட்ட அரச நிறுவனங்கள் குழுவிடம் அறிக்கைகளை சமர்ப்பிக்கும் வரை இந்த தடை இருக்கும் என்றும் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதிய தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வீதம் மூன்று வீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தந்தையின் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த மகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சூரியவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் சூரியவெவ விவேகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக போதையிலிருந்து தந்தை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடாத்திய தந்தை தப்பி சென்றுள்ளதுடன் மகனின் இடது கால் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் தப்பியோடிய தந்தையை தேடி வருகின்றனர். இலங்கை இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் அதிகளவான வெளிநாட்டு வருமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதிக்குள் சுமார் இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை வெளிநாட்டு வருமானமாக இலங்கை பெற்றுக் கொண்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை வெளிநாட்டு வருமானமாக பெற்றுக் கொண்டுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் ஈட்டிய வெளிநாட்டு வருமானத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பத்தொன்பது புள்ளி ஏழு வீத அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதிக்குள் இலங்கை பதினோரு புள்ளி நான்கு வீத வெளிநாட்டு வருமானத்தை மாத்திரம் பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாதத்திற்கு இரண்டாயிரம் அமெரிக்க டாலர் குறைந்தபட்ச சம்பளத்தை இலக்காக கொண்டு எங்கள் தொழிலாளர்களின் வருவாய் திறனை உயர்த்துவதே எங்கள் நோக்கம் என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். குறைந்த ஊதியத்திற்கு தீர்வு காண்பதை விட குறைந்தபட்சம் மாதத்திற்கு இரண்டாயிரம் அமெரிக்க டாலர் குறைந்தபட்ச சம்பளத்தை இலக்கமாக கொண்டு எங்கள் தொழிலாளர்களின் வருவாய் திறனை உயர்த்துவதே எங்கள் நோக்கம். இந்த ஆண்டு ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவிலிருந்தும் ஏராளமானோரை வெளிநாட்டு வேலைகளுக்காக அனுப்புவதற்கு நான் திட்டமிட்டுள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். பயணச்சீட்டு மோசடிகள் தொடர்பிலான சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ள மேலதிக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இப்பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏனைய திணைக்கள அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். அத்தோடு நியாயமற்ற பயணச்சீட்டுகளின் விலைகள் தொடர்பான சிக்கலை குறைப்பதற்கும் மற்றும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் பாதுகாப்பு படையினருடன் நடமாடும் குழுக்கள் இந்த சோதனைகளை மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது வழங்கப்படும் பயணச்சீட்டுகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை மட்டுமே செலுத்துமாறு லலித் டி அல்விஸ் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல மாவட்டங்களில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியதை அடுத்தே இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவிக்கின்றது. இதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றும் தம்புள்ளையிலிருந்து கெக்கிராவ நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கண்டி நோக்கி பயணித்த சிறிய ரக லொரியை முந்தி செல்ல முற்பட்ட போது கண்டி நோக்கி பயணித்த பேருந்து எதிரே வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தின் போது பேருந்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள் பேருந்தின் அடியில் சிக்கி சுமார் இருபது மீட்டர் தூரம் முன்னோக்கி இழுத்து செல்லப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது பேருந்தில் சுமார் நாற்பது பயணிகள் இருந்ததாகவும் அவர்களில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விபத்துக்குள்ளான லொரியில் சாரதியும் மற்றும் ஒரு நபரும் பயணித்துள்ளதாகவும் அவர்களும் விபத்தில் காயமடையவில்லை எனவும் எனினும் லொரி பாரியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த இரு இளைஞர்களை வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியில் ஏற்றி அப்பகுதி மக்கள் தம்புள்ளை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் உயிரிழந்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.